புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபட வேண்டும். பெருமாளுக்கு தளிகையிடும்போது பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு துளசி மாலை அல்லது மல்லிகைப்பூ, முல்லைப்பூ மலர்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வைத்து பழங்கள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். பெருமாளின் படத்திற்கு வாழை இலை போட்டு 5 வகையான சாதங்கள் செய்து படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஆகிய சாதங்களை இலையில் அப்படியே வைத்து வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் உருவம் அமைத்தும் வழிபடலாம். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக உளுந்தவடை, சுண்டல், பானகம் படைத்து வழிபடலாம். பெருமாளுக்கு தழுகையுடன் மாவிளக்கு சேர்த்து படைத்து வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். வீட்டில் பூஜை செய்ய முடியவில்லை என்றால் வீட்டிற்கு அருகில் உள்ள பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில் இவற்றில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று வாருங்கள்.